இந்த துவாவை பாருங்க, சுபஹானல்லாஹ். நம்ம இன்றைக்கு அதாவது இன்றைக்கு பார்க்க போற துவா, அதோட சிறப்பை நான் சொல்லி முடிஞ்சேன்டா அது ஒரு நாளைக்கு மிஸ் ஆயிட்டுன்னு வைங்க, ஒரு மூமின் வேதனைப்படணும். அவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய ஒரு துவா. இந்த துவா எப்படி, இந்த இந்த துவாவோட சிறப்பு என்னன்னா, ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ் யாரு மனைவி ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களோட டேர்ன். ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டேர்ன்ல இருப்பாங்களே ஒரு வீட்டுல. ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களோட டேர்னுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. இருந்துட்டு ரசூலுல்லாஹ் சுபஹ் தொழுகைக்கு எங்க வராங்க? பள்ளிக்கு வராங்க. பள்ளிக்கு வந்துட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போனா, இந்த பள்ளிக்கு ரசூலுல்லாஹ் சுபஹ் தொழுகைக்கு வார நேரம் ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அந்த அந்த ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் துஹா தொழுது முடிஞ்சு எங்க போறாங்க? ரசூலுல்லாஹ் பள்ளிக்கு வந்தா சூரியன் உதிச்சதுக்கு பிறகு துஹாவே என்ன செய்வாங்க? தொழுதுட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அதே இடத்துல என்ன செய்யறாங்க? உட்கார்ந்து கொண்டு நிற்கிறாங்க. என்ன செஞ்சிப்பாங்க? தூங்கிப்பாங்களா? இல்ல, தஸ்பீ செஞ்சு கொண்டு நிற்கிறாங்க. அவ எவ்வளவு நேரம்னு நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் அல்லது த்ரீ ஹவர்ஸ் எடுத்து டூ ஹவர்ஸோ த்ரீ ஹவர்ஸோ வைங்க, டூ ஹவர்ஸோ த்ரீ ஹவர்ஸோ சாதாரணமா ரசூல்லா உடனே துஹா தொழுகையை சூரியன் உதிச்சோன்னே தொழுது இருந்தா அந்த டைமா இந்திக்கும். ரசூல்லா ஒருவேளை சூரியன் கொஞ்சம் உதிச்சு லேட்டாகி துஹா தொழுதிருந்தா டைம் கூடும், சரியா? உடுங்களேன், ஒன் ஹவர்னு வைங்களேன், மேக்ஸ் ஷோர்ட்டா ஒரு ஒன் ஹவர்னு வச்சாலும் எவ்வளவு ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா தஸ்பீ செஞ்சுப்பாங்க ஒன் ஹவருக்கு? கணக்கு போடலுமா? கணக்கு போடலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, நீங்க நான் போனதிலிருந்து வார வரைக்கும் எவ்வளவு நேரம் இங்க தான் இருந்து நீங்க தஸ்பீ செய்றீங்களா? அப்ப ஓன்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் இன்றைக்கு ஒரு வார்த்தையை மூணு முறை சொன்னேன், நீங்க இன்றைய நாள் முழுக்க சென்ன இந்த தஸ்பீ இருக்குதே அதோட ஒப்பிட்டு பார்த்தா இதை என்ன செஞ்சு வைத்திரும், மிகச்சிறுமுண்டாங்க ரசூலுல்லாஹ். சுபஹானல்லாஹ். நினைச்சு பாருங்க, ஒரு ஆள் அப்ப ஒரு ஒரு ஆள் காலையில முழுக்க செய்யற இபாதத்துக்கு இதை மூணு முறை ஓதினா என்னதாயிருமா? ஃபில், அது ஃபில் ஆயிருமல்ல, அந்த துவாக்கு இதை என்ன செஞ்சிரும்? டொப்ல வைத்திரும். உண்மையிலேயே அந்த இந்த துவாட அர்த்தமும் அப்படித்தான். நல்லா கவனிங்க, துவால ரசூல் எப்படி ஓதுறாங்கன்னு பாருங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இது எங்களுக்கு பொதுவா தெரிஞ்ச துவா. சுபஹானல்லாஹி வபிஹம்தின்றது நம்ம சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம் என்ற துவா வந்து எங்களுக்கு தெரிஞ்ச துவா. ரசூலுல்லாஹ் இந்த துவால என்ன செய்யறாங்க தெரியுமா?
பாருங்க, இந்த துஆவை ரசூல் எப்படி வரும்? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி இன்னும் நான் ஒரு முறை சொல்லிட்டேன். சரியா? ரசூல் இப்ப பெருக்குறாங்க. இந்த வேலையை அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி தந்தா மட்டும்தான் எங்களை செய்யலாம். நல்லா விளங்கிக் கொள்ளணும். விளங்கிச்சா? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹின்னு ஒரு கோடி கணக்கு சொல்லிட்டீங்களாமா நம்மளுக்கு? ஏலா இங்க எத்தனையா ரசூலுல்லாஹ் பெருக்குறாங்கன்னு பாருங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு நான் இப்ப எத்தனை முறை சொல்றேன் தெரியுமா? அதத ஹல்கிஹி. அததன்னு சொன்னா எண்ணிக்கை, ஹல்கிஹின்னா அல்லாஹ்வினுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுக்கு நான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹின்னு சொல்றேன். இப்ப இங்க எத்தனை ஆயிட்டு? மனுஷ படைப்பு எத்தனை? இப்ப இப்ப கரண்ட்ல மனுஷ படைப்பு எத்தனை? மனுஷன் எத்தனை இப்ப கரண்ட்ல உலகத்துல? அறுநூறு கோடி இருக்கும். அப்ப இப்ப ஒட்டோவா எத்தனை கோடி ஆயிட்டு? அறுநூறு கோடி. என்ன சொல்லிட்டோம்? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிட்டோம். விளங்கிச்சா உங்களுக்கு? ரசூலுல்லாஹ் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹின்னு பெருக்குறாங்க. இப்ப அதத ஹல்கிஹி, அவனுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுக்கு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அப்ப இப்ப எத்தனை கோடி ஆயிட்டு? அறுநூறு கோடி டெம்ப. இப்ப மனுஷன் மட்டும், அதுவும் இப்ப உள்ளது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இதுக்கு பிறகு வார மனுஷன் வரைக்கும் எத்தனை படைப்பு வரும் அல்லாட மனுஷ படைப்பு மட்டும் அத்தனை கோடியா பெருகிரும். மரம் மட்டை எவ்வளவு என்னலாமா? பூச்சி புழுக்கள், மிருகங்கள் கணக்கு போடலாமா? இப்படி ஒரு துவாவை நம்மளால ஓதி முடிக்கலாமா? முதலாவது ரசூலுல்லாஹ் பெருக்கிறாங்க. வர முதலா இது வந்து முதலாவது பெருக்கினாங்க. அதத ஹல்கிஹி, அல்லாஹ்வினுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுக்கு சுபஹானல்லாஹி வபிஹம்தி. சரியா? அடுத்தது பாருங்க, வரிதா நஃப்ஸிஹி. வரிதா நஃப்ஸிஹிண்டா அல்லாஹ்வுக்கு திருப்தி ஏற்படும் அளவுக்கு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தாலா நாங்க செஞ்ச அமல பொருந்தி கொண்டாய்க்கு தானே, அதான் உச்சகட்ட பரிசு. நாங்க செய்யற அமல் எவ்வளவோ கோடிக்கணக்கு செய்வோம், அதான் அல்லாஹ் தாலா பொருந்தி கொண்டான்னு வைங்க, அதுக்கு அங்கெல்லாம் என்ன இல்லை ஒண்ணுமே. இங்க உங்க துவால கேட்கிறோம், சுபஹானல்லாஹி வபிஹம்தின்னு நான் எந்த அளவுக்கு செல்றேன்டா, அல்லாஹ் பொருந்தி கொள்ற அளவுக்கு நான் செல்றேன்டா, திரும்ப பெருக்கிறான். அல்லாஹ் பொருந்தி கொள்ற அளவுக்குன்னா இன்னும் எவ்வளவு விசாலமாகும். அடுத்தது பாருங்க, வஸினத்த அர்ஷிஹி, அல்லாஹ்வினுடைய அரிசின் அளவுக்கு சுபஹானல்லாஹி வபிஹம்தின்னு நான் செல்றேன்டா. இப்ப ரசூலுல்லாஹ் இதை பெருக்கி கொண்டு போறாங்க, முடியல எண்ணிக்கை அளவுக்கு. அப்ப கோடிக்கணக்கு பெருக்கி விட்டாங்க. அங்கல அல்லாஹ் பொருந்தி கொள்ற அளவுக்குண்டா நம்ம அல்லாஹ் பொருந்தி கொள்ற அளவுக்கு எவ்வளவு திக்ரு செய்யணும், அப்படியா இல்லையா? அந்த அளவு பெருக்கினாங்க. வசீனத்த அரிசி, அரிசினுடைய விசாலத்தின் அளவுக்கு.
வமிதாத கலிமாத்திஹி, அல்லாஹ்வினுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கு. அல்லாஹ்வினுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்குண்டா நம்மளால கணக்கு போட முடியுமா? அட்லீஸ்ட் இப்ப எங்கள்கிட்ட உள்ள அல்லாஹ்வினுடைய பேச்சு என்ன? குர்ஆன். அப்படித்தானே? எங்களுக்கு விளங்குற அல்லாஹ்வினுடைய சொல்லு என்ன? குர்ஆன். குர்ஆன் எத்தனை சொல்லிக்கு? ஆயத்தே ஆறாயிரம் சொச்சமிக்கு. ஆயத்து ஆறாயிரம் சொச்சம் ஆயத்துண்டா சொல்லு. அப்ப நினைச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு சொன்ன பதில் உண்மையா சரியா சரியா பிழையா? நான் நீங்க இவ்வளவு நேரம் ஓதினதை நான் மூணே பாருங்க, சுபஹானல்லாஹ். இது இப்ப நம்ம ஒரு முறை சொன்னா வார அமௌண்ட் ஒரு சைஃபர் எத்தனை போடலாம்? அந்த சைஃபர்ல இருந்து இந்த சைஃபர் வரைக்கும் சைஃபர் போடலாமா? கோடிக்கணக்கு போட்டா போடலாம். அவ்வளவு பெருக்கிக்கிறோம். இப்ப இது ஒரு முறை சொன்னா, இதே மூணு முறை சென்னமுன்னு வைங்க, இது எத்தனை நாளைக்கு? ஒரு நாளைக்கு. சகோதரர்களே, நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? இது ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சா இவ்வளவு நன்மை கிடைக்கும். ஒரு நாள் மிஸ் ஆகிட்டுண்டா எங்களுக்கு எத்தனை கோடி நன்மை என்ன செய்யும்? மிஸ் ஆகும். நினைச்சு பாருங்க. அழகான ஒரு மிக காலையில, அதனாலதான் பெரும்பாலும் அறிஞர்கள் இந்த துவா மட்டும் காலையில இது மட்டும் ஓதினாலும் என்ன செஞ்சிரும்? ரசூல் அத்தனை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்றாங்க, அதுக்கு இதை மட்டும் ஓதி நாம முடிச்சு கொள்றல்ல. ஆனா இது மட்டும் ஓதினாலும் ரசூலுல்லாஹ் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னா, இவ்வளவு நேரம் நீங்க இருக்கிறீங்க, நான் மூணே மூணு முறை இதை சொன்னேன், நீங்க இவ்வளவு நேரம் ஓதினதை விட இதை என்ன செஞ்சிரும்? மிகச்சிரும். சிறப்பு விளங்கிச்சா உங்களுக்கு? ஹை, பாடமாக்குவோமா? சின்ன லேசான துவா பாருங்க, நல்லா விளங்குவோங்க. அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான துவாக்கள் துவாக்கள் நிறைய இருக்கு. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அப்படியே நிறைய இருக்கு தானே. இதுல அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தை எது? சுபஹானல்லாஹ். அல்லாஹ் வந்து தூய்மையானவன் மனசால சென்னமுண்டு வைங்க, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம். அதனாலதான் நீங்க எல்லா துவாக்கள்லையும் பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு அல்லாஹ் எதை பேச்சிப்பான்? சுபஹானல்லாஹ். தொழுகைக்கு பின்னால மூணு துவா ஓதுறோமே, அதுல முதலாவது எதை செல்லணும்? சுபஹானல்லாஹ். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வலா, முதலாவது எது வரும்? சுபஹானல்லாஹ் வரும். யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தின்னு தொழுகையில தஸ்பீஹ்ன்றதே, தஸ்பீஹ் செய்றோம் தஸ்பீஹ் செய்றோம்ன்றதானே. தஸ்பீஹ்ன்றதுட அடிப்படை வடிவம் என்ன? சுபஹானல்லாஹ். அப்ப சுபஹானல்லாஹ்ன்றது அல்லாஹ்க்கு மிக விருப்பமான வார்த்தை. அதை நாங்க இத்தனை கோடி முறை சென்னமுண்டா அல்லாஹ்ட அருள் எங்களை சாதாரணமாயிக்குமா? இருக்காது. விளங்கிச்சா? ஹைர். இந்த துவாவை பாருங்க, நல்லா மனசு கருத்தை வந்து நீங்க முழுசா யோசிக்க தேவையில்லை. முதல்ல நினைங்க சுபஹானல்லாஹி வபிஹம்தி. அதை நாங்க இப்ப பெருக்க போறோம். முதலாவது அதத ஹல்கிஹி, சொல்லுங்க, அதத ஹல்கிஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. அதத ஹல்கிஹி. அதத ஹல்கிஹின்னு என்ன அர்த்தம்? ஹல்குன்னா படைப்பினம், அவனுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுக்கு நான் இப்ப சுபஹானல்லாஹி வ பிஹம்தின்னு செல்றேன், அல்லாஹ்வை புகழ்றேன். அடுத்தது வரிதா நஃப்ஸிஹி. எப்படி? வரிதா நஃப்ஸிஹி,
ورضا نفسه
வரிதா நஃப்ஸிஹி.
ورضا نفسه.
ஹைர். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி
سبحان الله وبحمده.
பாடமாக்கணும்ன்ற நியத்தோட செல்லுங்க. ஏன்னா தாழ் மிஸ் ஆயினா எங்க போனாலும் நம்மளுக்கு இது ஒட்டவா வாயில என்ன செஞ்சு சுப நீங்க பெருசா டைம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்போ ஓதலாம்? சுபகு தொழுது முடிஞ்ச உடனே மூணு முறை ஓதிட்டு என்ன செஞ்சிட வேண்டியதான், போயிட வேண்டியதா, இல்ல வீட்டுல போயாவது ஓத வேண்டியதா. விளங்கிச்சா? ரைட். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி
الله وبحمده عدد خلقه
அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி
سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه.
அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி.
سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه
ஆ அடுத்தது ரைட். வஸினத அர்ஷிஹி
وزنة عرشه
வமிதாத கலிமாத்திஹி.
ومداد كلماته.
வஸினத அர்ஷிஹி
وزنة عرشه
வமிதாத கலிமாத்திஹி.
ومداد كلماته.
வஸினத அர்ஷிஹி
وزنة عرشه
வமிதாத கலிமாத்திஹி. வஸினத அர்ஷிஹி
وزنة عرشه
வமிதாத கலிமாத்திஹி.
ومداد كلماته.
சரியா? இப்ப நம்ம இந்த காலையில இன்றைக்கு ஓதுறேன்னு நினைச்சுக்கொண்டு இதை மூணு முறை ஓதுங்க. இந்த துவா ஓதக்கொள்ள முக்கியம் என்னன்னா மனசால அதனுடைய நன்மை என்ன செய்யணும், நினைச்சு ஓதணும். சரியா? இப்ப இன்றைக்கு ஓதுற இந்த மூணு முறை ஓதணுமே, அதை ஓதிடுவோம். சரியா? சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி
سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه
அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி.
عرشه ومداد كلماته.
சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி
سبحان الله وبحمده
அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி.
عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته.
சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி
سبحان الله وبحمده
அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி
عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته.
வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. இதான் அந்த துவா. ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ சொல்லிக் கொடுக்க தவறவான, பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ சொல்லிக் கொடுக்க தவறவான. கடைசியாக இப்ப நம்ம சுபஹானல்லாஹ், இப்ப இதை ரசூல்லா பெருக்கினாங்க தானே, இப்ப இதே மாதிரி நாங்க தொழுது முடிஞ்சு என்ன செய்யணும்டா, சுபஹானல்லாஹ் அப்படின்னு ஒரு முறை சொல்லிட்டு நான் முப்பத்தி மூணு முறை தடவை சொல்லிக் கொள்றேன் அப்படின்னு என்ன செஞ்சிடலாம், பெருக்கிடலாம். அப்படித்தானே?
அப்படி பெருக்கலாமா? இப்ப தொழுது முடிஞ்சு சுபஹானல்லாஹ் ரைட் முப்பத்தி மூணு, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, அல்லாஹ் அக்பர் இப்படி செல்லலாமா? ஏன் இன்றைக்கு தானே ஆதாரம் இங்கே.
அது வேறு இல்லையே.
ஆ ரசூ இஸ்லாம் இதான் இஸ்லாம். எதை எதை எங்க எங்க எப்படி எப்படி செய்யணுமோ அதை அதை அங்கங்க அப்படி அப்படி செஞ்சா மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இங்க இருக்கிதானேன்னு அங்கேயும் செய்ய போனா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். விளங்கிச்சா உங்களுக்கு? இதான் இது பெரிய உபூதியத், பித்அத்து உருவாக்கப்படாதுன்றதுக்கு பெரிய ஆதாரம் இது. அப்படித்தானே சொல்லுவாங்க, என்னப்பா இந்தா இங்கேக்கே அங்க கொண்டு போயில தாண்டா ஏலா, அது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தா செய்யலாம். விளங்கிச்சா உங்களுக்கு? அதான் சட்டம். எனவே முடியுமான அளவு இந்த துவாவை ஓதி எங்களோட குடும்பங்கள், உங்களால தெரிஞ்ச ஒரு நாலு பேருக்கு இதை டியூட் அடிச்சு என்ன செய்யுங்க, அதாவது உங்களால முடிஞ்ச ஒரு பத்து பேருக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ஓதினா பல கோடி நன்மை திரும்ப எங்களுக்கு என்ன செய்யும்? சும்மா இல்ல நன்மை. ஒரு அஞ்சு பேர் ஓதுறாங்கன்னு வைங்க, நம்ம ஓதினாலே இப்ப பார்த்தோம் எண்ணிக்கை, ஒரு அஞ்சு பேர் ஓதினா அதுல நன்மையை செல்ல இயலாது. எனவே ஒரு அஞ்சு பேருக்கு சொல்லிக் கொடுங்க, இதை விஷயத்தை செல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பெரும்பாலும் இந்த பொருளை பார்த்தோன்னே இந்த இந்த பெருக்கின சப்ஜெக்ட் என்ன செய்யாது, அந்த அளவுக்கு பொருளை பார்த்து யோசிக்கிறது இல்லையே. அந்த சிறப்பையும் சொல்லி.